எங்களோட சேனலுக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொட்டீன் டே vlog போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து நான் ஆஃபீஸ் லீவு, வீட்டில் வீட்டில் இருக்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வெளியில் கிளம்பிட்டு இருக்கோம். பயங்கர வெயில், வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியல. மோஸ்ட்டாக நான் வீக் டேஸில் லீவே போட மாட்டேன். ஏன்? ஏன்னா வெயில், வீட்டுக்குள்ள வெயில் இருக்கவே முடியாது.
நாங்கள் மட்டும் வந்து சாப்பிடணும்.
அப்படியே அவ்வளோ கசகசன்னு இருக்கு. இப்போதான் வெயில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அப்பவுமே எவ்வளோ பளுசுன்னு இருக்கு வெயில் இல்லை. ஸோ ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு, ஆனாலும் வெயில் குறைஞ்ச மாதிரி இல்லை. சோஃபி ஸ்கூல் பக்கத்தில் கே கே நகர் ஏரியா சொன்னேன் இல்லையா, பயங்கரமாக மரம்லாம் இருக்கும்னு. ஸோ இன்னைக்கு வந்து அங்கே போய் தான் நாங்கள் சில்லுன்னு ரோடு ஓரம் வண்டியெல்லாம் போகும், ஆனாலும் அந்த இடம் வந்து பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அங்கே தான் போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்து காற்றை வாங்கிட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டு இருக்கோம். நானும் சோஃபியும் கிளம்பி உட்காந்துட்டு இருக்கோம். அப்படி வந்து அவங்க அப்பனுக்கு அவங்க அப்பாவுக்கு அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணிட்டு இருக்கா. எதுக்கு சோனா? அதுக்கு வந்து ஆ சாப்பிடணும். நாங்கள் போகிறது காற்று வாங்க, சோனாக்கு ஸ்நாக்ஸ் எங்கே போனாலும். ஓகே, கிளம்புவோம். கிளம்பி போயிட்டு அந்த லொக்கேஷன் அப்படியே பார்ப்போம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. கே கே நகர் ஏரியா. என்னம்மா வெயில் வெயில் கொடுமைகள் தாங்க முடியல. எப்போ எப்படி தான் போக போதோ தெரில. இந்த சொச்ச மாசம்லாம் அவ்வளோ கஷ்டமா இருக்கு. போலாமா? இனிமேல் வந்து வீக் டே வீக் டேஸில் லீவ் போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிருக்கேன். சோஃபிக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் லீவ் ஆகல. அதுக்கப்புறம் வீக் டேஸில் லீவ் போட்டு வீட்டில் உட்காரவே கூடாது. ஆஃபீஸில் போய் நேராக ஏசியில் உட்காந்து டிசைட் பண்ணியிருக்கேன். வாங்க அப்படியே போகலாம்.
அழகா இருக்குல்ல? இப்போ நான் கிளம்பிட்டேன். என்னோட அவுட்ஃபிட் வந்து பிங்க்கு வித் this. வரட்டா.
நாங்கள் அப்படியே கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா மணி அஞ்சு மணி. ஸோ அஞ்சு மணி மாதிரியே கிடையாது, அப்படி வெயில் இருந்தது. இது எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கு அப்படியே பேக் சைடு இருக்கிற ஏரியா. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரம் இருக்கிற ஒரு ஏரியா தான். மழை டைம்லையும் பயங்கர சில்லுன்னு இருக்கும். மதிய டைம் பார்த்தோன்னா இந்த இடத்துல வெயிலே தெரியாது. இப்போ அந்த இலையுதிர் காலம் அப்படின்றதுனால இலையெல்லாம் கொட்டி கொஞ்சம் மரம் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. பட் இலையெல்லாம் வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு பக்கமும் மரத்தால் போத்துன மாதிரி இருக்கும் இந்த ஏரியா. ஸோ இது வழியாக தான் சோஃபியோட ஸ்கூலுக்கு வந்து நாங்கள் போகிறது. ஸோ இங்கே ஒரு சிக்னல் இருக்கும், இங்கே ஸ்டாப் பண்ணிட்டு இதுலேருந்து ஒரு லெஃப்ட்டு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஒரு லெஃப்ட் எடுத்தால் அப்படியே சோஃபியோட ஸ்கூல் ஏரியா வந்துடும். ஸோ இந்த இந்த இடம் தான் வந்து சோஃபி ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற இடம். பயங்கரமாக மரம் இருக்கும். ஆக்சுவலாக என்னென்னா லீவ் விட்டதுனால எனக்கு இங்கே இலை கொட்டினது விஷயம் தெரியாமல் போயிடுச்சு. ஸோ மரம் வந்து இலையோடு இருந்ததுன்னா பார்க்கவே அப்படியே ரெண்டு பக்கமும் கொடை மாதிரி போத்தி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போவுமே உங்களுக்கு பார்க்கறதுக்கு இந்த இடம் அழகாக இருக்கிறது தெரியும். இலை இல்லைனாலும் ஒரு மஞ்சளாக ஒரு பச்சை கலரில் அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த இடம். ஸோ ரோடு ஓரத்தில் வந்து உட்காரதுக்குன்னு சிட்டிங் பெஞ்சும் போட்டிருப்பாங்க. பார்த்தாலே உங்களுக்கு அந்த லெஃப்ட் சைடு தெரியும் நிறைய பேர் உட்காந்துருக்குது. ஸோ நாங்கள் அப்படியே சிட்டிங் பெஞ்ச் எங்கேயாவது ஃப்ரீயாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தோம்.
லாஸ்ட் இந்த சிட்டிங் பெஞ்சும் இதுக்கு அந்த பக்கம் ஒரு சிட்டிங் பெஞ்சு மட்டும் ஃப்ரீயாக இருந்தது. அது அழுக்கா இருக்கேன்னு சோஃபி சொல்லிட்டு இருந்தா. சரி ஓகே உட்காரலாமா வேணாவா, இல்லை அப்படியே ஸ்கூல் பக்கம் போயிட்டு அந்த பக்கம் இருக்கிற ஸ்ட்ரீட்லேயும் வந்து மரம் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதை பார்த்துட்டு வந்துடலாமா அந்த ஸ்ட்ரீட்டுக்கு போயிட்டு அப்படின்னு சோஃபிட்ட கேட்டுகிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் இந்த டேர்னிங்ல நின்று யோசிச்சிட்டே இருந்தோம், உட்காரலாமா வேணாமான்னு. சரி ஓகேன்னு சொல்லி அந்த தெருவை சுற்றிட்டு ஒரு வழியாக அதே சீட்டில் வந்து அதை உட்காந்துட்டோம். நல்லா சில்லுன்னு காற்று இருந்தது. என்னன்னா சோஃபி ஸ்கூல் வரலன்றதுனால எனக்கு இங்கே இருக்க மரத்தில் இலை கொட்டினது தெரியல. இது I think school start பண்ணும்போது இன்னும் பயங்கரமாக க்ரீனிஷ் ஆகிடும்னு நினைக்கிறேன் இலையெல்லாம் வந்து. பட் ஆனாலுமே இடம் சில்லுன்னு இருந்தது. நாங்கள் அந்த இடத்துல வண்டியை நிறுத்திட்டு சோஃபி குட்டி நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தா, நான் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பார்க்கவே இடம் அழகாக இருந்தது. அப்படியே இங்கேயே உட்காந்துடலாமான்னு இருந்தது. நைட் டைம்லாம் காற்று அப்படியே பட்டையை கலப்போம். இந்த பெஞ்சில் வந்து எங்கேயுமே உட்காரதுக்கு இடம் இருக்காது, கீழே கீழே அங்கங்கே உட்காந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் கொஞ்ச நேரம் அந்த பெஞ்சில் உட்காந்துட்டு அப்புறம் கீழே உட்காந்துட்டு என்ன சோனா குட்டி உட்காந்துருக்கலாமா அப்படின்னு கேட்டோடனே, இதை முடிச்சுட்டு நம்ம உடனே வேற இடத்துக்கு போகணுமா அப்படின்னா, சோனா குட்டி வீட்டில் இருக்கிற வரையும் சைலண்ட்டாக இருப்பா. கொஞ்ச நேரத்துக்கு போகலாம் போகலான்னுவா. ஸோ லொக்கேஷன் நம்ம வந்துட்டோம்னா திருப்ப வந்து வேற ஒரு ஸ்பாட்டை சூஸ் பண்ணிடுவா. ஸோ அப்படிதான் ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்பி இங்கே வந்தோம். அஞ்சு ஹாலுக்குலாம் வந்துட்டோம். ஆறு மணி வரையும் உட்காந்துருந்தோம். ஸோ அப்படியே சன் செட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தா உங்களுக்கு தெரியும். சன் செட் ஆக ஆரம்பிச்ச உடனே டான்ஸ் கிளாஸ் போகணுமா, அதுக்கு முன்னாடி நான் இங்கே வந்து டயர்ட் ஆயிடுச்சு போகலாமான்னு கேட்டோடனே சாப்பிட போகலாமான்ட்டா. சரி ஓகேடா வண்டியை விடுன்னு சொல்லிட்டு ஜூஸ் கடைக்கு, வெயில் டைமில் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வேண்டாம், நேராக ஜூஸ் குடிக்கலான்னு சொல்லி வழக்கம் போல் எங்கள் தெருவில் இருக்க இந்த அன்ன புஷ்பம் ஜூஸ் கடைக்கு வந்து வந்துட்டோம். வந்துட்டு சோஃபி குட்டி வந்து ஒரு ப்ளூ மொஜிட்டோன்னு ஒன்று வாங்கி எதையோ குடிச்சிட்டு இருந்தா. இது என்னதுன்னே எனக்கு தெரியல, ப்ளூ கலரில் இருந்தது. அவள் தான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணது. சோனா குட்டி வந்து எப்பவும் போல் மில்க் ஷேக் ஐஸ்கிரீம் போட்டு அவள் வந்து வாங்கி ச குடிச்சிட்டு இருந்தா. நான் ஒரு பைனாப்பிள் ஜூஸ், நல்லா வெயிலுக்கு ஜூஸாக குடிச்சு தள்ளுறோம், எங்களால் முடியல அந்த அளவுக்கு வெக்க. சரி நான் குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே இந்த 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 பக்கம் இந்த ஸ்பாட் பார்த்தீங்கன்னா உட்காந்து நம்ம ரோடை வேடிக்கை பார்த்துட்டே சாப் நம்ம ஜூஸ் குடிக்கலாம். இதில் வந்து ஒரு வேப்ப மரம் அழகாக காற்று வரும். சோஃபி குட்டிக்கு பிடிச்ச இடம் இதுதான். இதில் உட்காந்து ரோடை பார்த்துட்டே சாப்பிடுவா. சோனா குட்டி அது மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தா. சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டுத்தையும் கொண்டு டான்ஸ் கிளாஸில் தள்ளிட்டு அப்படியே நான் வீட்டுக்கு போயிடலான்னு டிசைட் பண்ணால் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு காணோம். சீக்கிரமாக சாப்பிட்டு முடி சோனா குட்டினா அது அப்படியே வெயிலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு இருந்தா. சோஃபி குட்டியும் இந்த பக்கம் குடிச்சிட்டு இருந்தா. குடிச்சு முடிங்கம்மா சீக்கிரமா டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே இன்னைக்கு நாளை தள்ளினதே பெரிய விஷயமா ஆகி போச்சு. அப்படியே குடிச்சு முடிச்சுட்டு ரெண்டு பேரையும் கொண்டு கிளாஸ்ல விட்டுட்டு நானும் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன்.